மத்திய அரசை கண்டித்து இளைஞர் பெருமன்றத்தினர் ரயில் நிலைய முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாட்டில் உள்ள ரயில்வே, வங்கி, தபால், பிஎஸ்என்எல் உள்ளிட்ட ஒன்றிய அரசு துறைகளில் ஒரு லட்சம் பணியிடங்களை பறித்ததாக கூறி மத்திய அரசை கண்டித்து அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் சார்பில் இன்று மாநிலம் தழுவிய போராட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக கோவையில் அவ்வமைப்பினர் கோவை ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். அப்போது பேட்டியளித்த அவ்வமைப்பின் மாநில துணைச் செயலாளர் கலை அஸ்வினி, ஆண்டுக்கு இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிப்பதாக வாக்குறுதி அளித்த பிரதமர் மோடி இளைஞர்களின் வேலைவாய்ப்புகளை பறித்து வருகிறார் என்றார். தமிழ்நாட்டில் ஒரு லட்சம் ஒன்றிய அரசு வேலை இடங்கள் குறைக்கப்பட்டுள்ளன. ஒன்றிய அரசு துறைகளில் தமிழ் இளைஞர்கள் புறக்கணிக்கப்பட்டு வட மாநில இளைஞர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படுகிறது என்றார். இதனால் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு படிப்பின்றி ஏற்ற வேலை, வேலைக்கு ஏற்ற ஊதியம் கிடைப்பதில்லை. ஒன்றிய அரசு துறை வேலைகளில் தமிழ் இளைஞர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தனியார் நிறுவனங்களிலும் இடஒதுக்கீடு கொண்டு வர வேண்டும் என கூறினார். இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
மத்தியில் ஆள்கின்றதான ஒன்றிய பாஜக அரசு நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்த பின் ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவதாக வாய்சவடால் அடித்தார். ஆனால் அதற்கு பதிலாக மதவெறியையும் மத சண்டைகளையும் உருவாக்கி தொடர்ச்சியாக இளைஞர்களை திசை மாற்று செய்து போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகும் வகையில் அவர்களுடைய வேலை வாய்ப்புகளை பறித்துள்ளது. ஒன்றிய அரசின் துறைகளில் குறைந்தது ஒரு பத்து லட்சம் காலி பணியிடங்களை நிரந்தரமாக நிரப்பாமல் விட்டு, அதாவது டீம்டு அபாலிஷ்டுன்னு சொல்லப்படுற ஒரு ஐந்தாண்டு காலம் நிரப்பப்படாமல் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரந்தரமாக ரத்து செய்யக்கூடிய வகையிலே இந்த மோடி அரசு கள்ளத்தனமாக அதை அமைதியாக ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக ஒன்றிய அரசின் துறைகளான இன்சூரன்ஸ், தபால் துறை போன்ற துறைகளில் ஒரு லட்சம் காலி பணியிடங்களை ரத்து செய்துள்ளது. இதுவரை நிரப்பாமல் காலியாக உள்ள காலி பணியிடங்கள் நாற்பத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேலாக இருந்தபோது இந்த கடந்த ஆண்டு முப்பத்தைந்து இடங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டு கிட்டத்தட்ட பத்து லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பாமல் நிலுவையில் உள்ளது. அந்த இடங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்திய த இந்திய தமிழர்கள் தமிழ் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்காமல் வடமாநில இளைஞர்களை தமிழக வேலைவாய்ப்புகளில் பணி நியம நியமனம் செய்ததன் காரணமாக தமிழ் இளைஞர்கள் வேலைவாய்ப்பற்று கிடைக்கக்கூடிய வேலைகளில், அதாவது இந்த ஸ்விக்கி, சொமேட்டோ போன்ற துறைகளில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. படிப்புக்கேற்ற ஊதியம், ஊதியத்திற்கேற்ற வேலை, இந்த மாதிரி எந்த ஒரு அடிப்படை உரிமைகளும் இல்லாத வகையிலே இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றார்கள். இதனை கண்டித்து தமிழகம் முழுவதும் அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் இந்த முற்றுகை போராட்டம், ரயில் நிலையத்தை முற்றுகை செய்யும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டத்தில் இப்பொழுது நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த ரயில் நிலைய முற்றுகை போராட்டமானது தோழர் அபிமன் தலைமையில் மாவட்ட தலைவர் ஏஐஒய்எஃப் மாவட்ட தலைவர் அபிமன் தலைமையில் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தை முன்னெடுக்கும் போது இந்த தோழர்கள் எழுப்பிய கோஷங்கள் என்பது தமிழ் இளைஞர்கள், இந்து இளைஞர்களை குறிப்பாக குறிவைத்து தாக்கி கொண்டிருக்கிறதான இந்த வேளையில் பாஜக அரசு மதவெறியையும் இனவெறியையும் தூண்டி கலவரங்களை ஏற்படுத்தி வருகிறது. இதன் இதன் விளைவாக மாணவர்கள், இளைஞர்கள் இருக்கக்கூடிய பிரச்சனை, வேலை வாய்ப்பில்லாத பிரச்சனைகளை கவனத்தில் எடுக்காமல் போய்கொண்டிருக்கிறார்கள். இப்போ திசை மாற்று நடவடிக்கைகளில் பாஜக அரசு ஈடுபடுவதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம், முற்றுகை போராட்டம் நடைபெற்று வருகிறது. கலை அஸ்வினி, ஏஐஒய்எஃப் மாநில துணை செயலாளர்.
இளைஞர் பெருமன்றம் சார்பாக நடத்துகின்ற முற்றுகை போர் நடத்துகின்ற முற்றுகை போர் பாஜகவின் ஆட்சியிலே பாஜகவின் ஆட்சியிலே பல கோடி இளைஞர்களுக்கு பல கோடி இளைஞர்களுக்கு வேலை போச்சு, வேலை போச்சு. கடன் கொடுக்க இளைஞர்களுக்கு கடன் கொடுக்க கடன் கொடுக்க மறுக்கின்றாய், கடன் கொடுக்க மறுக்கின்றாய். கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கோடி கோடியாய் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கோடி கோடி. தானா நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா. மீண்டும் வழங்கு, மீண்டும் வழங்கு. தமிழ்நாட்டில் பறிக்கப்பட்ட தமிழ்நாட்டில் பறிக்கப்பட்ட ஒன்றிய அரசு நிறுவனங்களில் ஒன்றிய அரசு காலி பணியிடங்களை உடனே நிரப்பு, காலி பணியிடங்களை உடனே நிரப்பு. தமிழக இளைஞர்கள் வேலை பறிக்கும், தமிழக இளைஞர்கள் வேலையை பறிக்கும். பாஜக அரசை கண்டித்து மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம், மாநிலம் தழுவிய முற்றுகை போர். மத்திய அரசு, பாஜக அரசு, மோடி அரசு, பாஜக அரசு, தொழிலாளர் விரோத சட்டங்களை, இளைஞர் விரோத சட்டங்களை, வேலை போச்சு, வேலை போச்சு, வேலை போச்சு, வேலை போச்சு. தமிழகத்தின் இளைஞர்களின் தமிழகத்தின் இளைஞர்களின் வேலை போச்சு, வேலை வேலை போச்சு, வேலை போச்சு. மோடியின் ஆட்சியிலே தமிழக இளைஞர்கள் வேலை போச்சு.
அடே, கொஞ்சம் அப்படி ஒட்டி நில்லுங்க, ஒட்டி நில்லுங்க.
உடனே நிரப்பு, உடனே நிரப்பு, உடனே நிரப்பு, உடனே நிரப்பு. காலி பணியிடங்களை உடனே நிரப்பு, காலி பணியிடங்களை உடனே நிரப்பு, உடனே நிரப்பு. முற்றுகை போ, முற்றுகை போ, ஏ வைஎஸ் சார்பாக.